வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் 65. கான்திரள் சிந்திய சோலை இபம் செறி கான்மலர் சிந்திய தீம் தேன்திரள் சிந்திய பூதரளம் செறி தீம்புனல் சிந்திய வான் மீன்திரள் சிந்திய மானவளம் செறி வேய்மணி சிந்திய பால் ஆன்திரள் சிந்திய சீரெவையும் செறி ஆர்பொழில் சிந்தியதே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் 65வது பாடலை பார்க்கிறோம். யூதேய நாட்டினுடைய வளத்தையும் செழிப்பையும் சொல்லக்கூடிய பாடல்தான் இது. கான் திரள் சிந்திய சோலை இவம் செறி கான் மலர் சிந்திய தீம் தேன் திரள் சிந்திய பூ தரளம் செறி தீம் புனல் சிந்திய வான் மீன் தரள் சிந்திய மானவளம் செறிவேய் மணி சிந்திய பால் ஆண் திரள் சிந்திய சீர் எவையும் செறி ஆர் பொழில் சிந்தியதே. அங்கே ஒவ்வொரு பொருளும் பலவற்றை அள்ளி தந்து கொண்டிருக்கிறது. சிந்தியது நிரம்ப தருகிறது என்றுதான் இந்த இடத்திலே சிந்திய என்ற வார்த்தைக்கு பொருள் கொள்ள வேண்டும். கான் காடு, காட்டில் இருக்கக்கூடிய மலர்கள், மரங்கள் இவைகளெல்லாம் அழகு சிந்தியது, அழகை தந்து கொண்டிருந்தது. மலர்களில் இருந்து தேன் சிந்தியது. அந்த பூக்கள் எல்லாம் மணத்தை சிந்திக் கொண்டிருந்தன. புனல்கள் எல்லாம் குளிர்ச்சியை சிந்திக் கொண்டிருந்தன. வானத்தில் இருக்கக்கூடிய விண்மீன்கள் எல்லாம் முத்து மணிகளைப் போல மணிகளை சிந்திக் கொண்டிருந்தன. மழை நீர் முத்துக்களை சிந்திக் கொண்டிருந்தது. அங்கே இருக்கக்கூடிய பசு கூட்டங்கள் பாலை சொரிந்து கொண்டிருந்தன. பாலை தன் மகவுக்கு ஊட்டிய பால் போக மீதமுள்ள பாலை வழியெங்கும் வீதி எங்கும் சொரிந்து கொண்டிருந்தன. இத்தகைய தாராளமான உள்ளம் கொண்ட பொருட்களும் மனிதர்களும் மட்டுமே அந்த நாட்டில் இருக்கிறார்கள். அதாவது செல்வ வளம் கொழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு இந்த யூதேய நாடு என்கிறது இந்த பாடல். நன்றி.